அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 8 கிராம்பை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா 8 திக்குல இருந்தும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவசியத்தை இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளும் நமக்கு நீங்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இந்த சனிக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதிய சனி மகா அஷ்டமின்னு நாம சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேர பகவானுக்கும் செல்வத்தை வாரி வழங்கினதா சொல்லுவாங்க. அந்த வகையில வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட பரிபூரணமான அருளால நம்ம பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் 2 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4 4ங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த மாசம் ஏப்ரல் மாசம், அதாவது 4வது மாசம். இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசம் 22ஆம் தேதி. இந்த 22ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை 4. அந்த வகையில 4 4ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இன்னொரு சேர்க்கையும் நமக்கு இருக்கு. 8 8ங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. அதே மாதிரி இந்த அஷ்டமி திதி அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. அந்த வகையில 8 8ங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அளவில்லாத வளங்களை, பணத்தை, செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பணவசியத்துக்கு நாம செய்ய வேண்டிய கிராம்பு பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணவரவுல தடைகள் இருக்குன்னு சொல்றவங்க செய்யலாம். வீண் வரைய செலவுகள் அதிகமா இருக்குன்னு சொல்றவங்களும், வீட்டுல வறுமை நிலை இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பண கஷ்டம் குறையறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், எப்பயுமே நான் சொல்ற மாதிரி பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பெஸ்டான டைம் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 8 கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. 8ங்கிற எண்ணிக்கை இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி புதுசா கடைக்கு போய் கிராம்பு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிராம்பையே இந்த பரிகாரத்துக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த கிராம்பை கட்டி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நூல் தேவைப்படும். ரெட் கலர்ல நூல் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற நூல் உங்ககிட்ட இல்லைன்னா வெள்ளை நிற நூல்ல லேசா குங்குமத்தை தடவி விட்டுட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. குங்குமத்தை தண்ணீர்ல நனைச்சு நூலை முக்கி எடுக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஈரமே இல்லாத நூல்ல லேசா குங்குமத்தை தடவி விட்டீங்கன்னா கூட போதுமானது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், அஷ்டலக்ஷ்மிகள், மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நூல்ல ஒரே ஒரு கிராம்பை எடுத்து பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. பூ கட்டுற மாதிரின்னு சொன்ன உடனே மேல் பக்கம் ஒரு கிராம்பு கீழ்ப்பக்கம் ஒரு கிராம்பு வச்சு கட்டணுமான்லாம் யோசிக்க வேண்டாம். ஒரே ஒரு கிராம்பை எடுத்து அந்த நூலால ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்படி முடிச்சு போடும்போது நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை சொல்லிட்டு நீங்க முடிச்சு போடுங்க. நான் உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் அஃபர்மேஷன் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல நீங்க அஃபர்மேஷனை சொன்னாலே போதுமானது. இப்ப நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன்.
With the blessings of Ashtalakshmi, the energy of the divine number 8 brings infinite abundance into my life. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, அஷ்டலக்ஷ்மியின் ஆசிர்வாதத்துடன் தெய்வீக எண் 8இன் ஆற்றல் என் வாழ்வில் எல்லையற்ற வளங்களை கொண்டு வருகிறது. இந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. ஒரே ஒரு கிராம்பை எடுத்துக்கோங்க, நூல்ல ஒரு முடிச்ச போட்டுக்கோங்க. இந்த அஃபர்மேஷனை ஒரு முறை சொல்லுங்க. அடுத்ததா ரெண்டாவது கிராம்பை எடுத்து அந்த நூல்ல வச்சு இன்னொரு முடிச்ச போட்டுக்கிட்டு திரும்பியும் இந்த அஃபர்மேஷனை ரெண்டாவது முறை சொல்லுங்க. இப்படி 8 கிராம்பையும் அந்த நூல்ல நீங்க கட்டிக்கோங்க. ஒவ்வொரு முறை முடிச்சு போடும் போதும் இந்த அஃபர்மேஷனை ஒரே ஒரு முறை நீங்க சொல்லுங்க. மொத்தமா இந்த அஃபர்மேஷன் 8 முறை சொன்னா போதுமானது. இதுக்கப்புறமா அந்த கிராம்பை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர்ந்திருக்கிற மாதிரி கூட கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல நிறைய பணம் சேர்ந்திருக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இது உங்க விருப்பம்தான். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தா போதுமானது. இதுக்கப்புறமா இப்படி கட்டி வச்சிருக்கக்கூடிய நூலை எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டுல தென்மேற்கு மூலை, அதாவது குபேர மூலைன்னு சொல்லுவோம், சவுத் வெஸ்ட் கார்னர்ல இதை நீங்க கட்டி வச்சிருங்க. நம்மள நிறைய பேரோட வீடுகள்ல அந்த இடத்துல பீரோ வச்சிருப்போம். ஒண்ணு நீங்க பீரோட ஹேண்டில் கூட கட்டி தொங்க விடலாம். ஒரு சில வீடுகள்ல கபோர்டு இருக்கும், கபோர்டோட ஹேண்டிலையும் கட்டி தொங்க விடலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஹூக்கு, அதாவது இப்ப பிளாஸ்டிக்ல எல்லாம் விக்குது இல்லையா, அந்த மாதிரி ஹூக் வச்சிருந்தீங்கன்னா அங்க உயரமா இருக்கக்கூடிய இடத்துல ஒட்டி விட்டுட்டு அதுல கூட இதை நீங்க கட்டி தொங்க விடலாம். இது உங்க விருப்பம்தான். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தென்மேற்கு மூலையில, அதாவது குபேர மூலையில இந்த கிராம்பை கட்டி நீங்க தொங்க விட்டுருங்க. இப்படி கிராம்பை நாம தென்மேற்கு மூலையில கட்டி வைக்கும் போது பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு பணவசியம் உடனடியா நமக்கு ஏற்படும். அதே மாதிரி வீண் வரைய செலவுகளும் குறையும்னே சொல்லலாம். சரி, இப்படி கட்டி வச்சிருக்கக்கூடிய கிராம்பை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாசம் வளர்பிறை அஷ்டமிக்கு அப்புறமா எப்ப இந்த கிராம்பு உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த கிராம்பை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு கை மேல பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.